புகழ்பெற்ற தமிழ் கதாநாயகர்கள் ஒருவர் திரு AVM Rajan. அவர் பல வெற்றி படங்களை தந்தவர். பக்திமானாக திரைகளில் மிளிர்ந்தவர். அவர் தன் வாழ்வில் பல அதிசயங்களை கண்டதாக கூறி மதம் மாறிவிட்டார். அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல தோல்விகள், மிகப்பெரிய தற்கொலைக்கு தள்ளக்கூடிய பல விஷயங்களை கண்டதனால் அவர் மதம் மாறி இன்று கிறிஸ்தவ போதகராக இருக்கிறார். அவர் குறித்து தமிழா தமிழா பாண்டியன் இந்த காணொலியில் விவரிக்கிறார். அவர் வாழ்க்கையின் பல அதிசயங்களை காண்போம்.
பழம்பெரும் நடிகர் AVM Rajan வந்து சமீபத்தில் கிறிஸ்தவராக மாறிட்டார்னு ஒரு செய்தி பரவுது. அந்த செய்தி பரவுனதுக்கப்புறம் பல பேர் ரைட்டப் பண்ணுறாங்க சோசியல் மீடியாக்களில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் காசுக்காக மதம் மாறிட்டார், அவரே வந்து மதம் மாற்றிட்டாங்க, இப்படி வந்து செய்திகள் பரவுது.
இல்லை, ஏவிஎம் ராஜன் மதம் மாறி ஒரு 30 வருஷம் ஆகிப்போச்சு. 30 வருடங்கள் ஆகிப்போச்சு. அவர் ஏதோ போன வெள்ளிக்கிழமைக்கெல்லாம் மதம் மாறல,
30 வருஷம் பழசை தான் இப்போ எடுத்து போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்களா?
எடுத்து போடுறாங்க. முட்டா பயலுக்கு, அதாவது சங்கிகள் மாதிரி ஒரு முட்டாள்கள் உலகத்திலேயே இல்லை. ஆமாம், சங்கிகளுடைய கண்டுபிடிப்பு பூராமே தவறான கண்டுபிடிப்பு. ஏவிஎம் ராஜன் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர். அந்த காலத்தில் சிவகுமார், முத்துராம, எஸ்எஸ்ஆர், எம்ஜிஆர், சிவாஜி இவர்களைப் போல் அவரும் வந்து செகண்டு ஹீரோ. மிக சாதாரணமான புதுக்கோட்டை அவருடைய ஊர், பேர் சண்முக சுந்தரம். கவர்னர் மாளிகையில் ஒரு அரசு ஊழியராக வேலை பார்க்குறார்.
ராஜன்.
ஆமாம், ராஜன். சினிமா ஆர்வம். சினிமா ஆர்வத்தில் கோடம்பாக்கம் வந்து செட்டில் ஆகிறார். கோடம்பாக்கம் வந்து செட்டில் ஆன பிறகு பல தயாரிப்பு நிறுவனங்களில் ஏறி இறங்குறார். நம்ம அவருடைய போதாத காலம் என்ன பண்ணுறாரு, சொந்த படம் எடுக்க அவர் ஒரு பக்தன் எப்படி இருப்பான், ஒரு கடவுள் உண்மையான பக்தன் எப்படி நீங்கள் முருக பக்தன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத ஏவிஎம் ராஜ் அப்படியே நிறுத்தியிருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுள் பக்தனா ஏவிஎம் ராஜன் அந்த கேரக்டருக்கு யாருமே பொருத்தமாக இருக்க மாட்டாங்க. ஏவிஎம் ராஜன் தான் பொருத்தமாக இருக்கும். தேவ உச்சபட்ச நடிகராக இருக்கார். ஜெயலலிதா அவருக்கு ஜோடி. இயேசு அடிமையாக மாறிட்டார். இயேசு அடிமையாக மாறிட்டார். இருந்தாலும் நீங்கள் அந்த காலத்தில் கருமாரி அம்மா பக்தன் பட்டை கிட்ட போட்டுட்டு வெறும் உடம்புல கழுத்து முழுக்க உத்திராட்சி கொட்டையை போட்டு இருந்தாருன்னா அந்த தெய்வம் தேவரப்பள்ளி மிஸ்ரர் முருக பக்தனா அச்சு அசலா அப்படியே இருப்பார். அதிருந்து கூட பேசாத ஒரு கேரக்டர் நிஜ வாழ்க்கையிலையும் அப்படி தான் இருந்தாராம். திரைப்படம் தயாரிக்க ஆரம்பிச்சார். திரைப்பட தயாரிப்புக்கு போன பிறகு அந்த படம் பெருசாக ஓடலைன்னு ஒன்றையுமே என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, சுகபோகமாக சௌரியமாக அந்தஸ்தா காரு பங்களா ஸ்விம்மிங் பூல்லு இவ்வளவு வசதியோடு இருக்கக்கூடிய இந்த நடிகர்கள் கடன் வந்துருச்சுன்னா வீடு போகும், காரு போகும், பங்களா போகும், தோட்டம் போகும், பேங்க் பேலன்ஸ் போகும், எல்லாம் போயிட்டே இருக்கும். இதை மறப்பதற்கு என்ன பண்ணுவாங்க? குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சந்திரபாபுலாம் கடைசி காலத்தில் அப்படித்தான் மிகப்பெரிய மது அடிமையாக போயிட்டு அவர் மாதிரி ஒரு உலகத்தில் வாழ்ந்தாலும் நேர்மையானால பார்க்கவே முடியாது. சந்திரபாபு கடைசி காலத்தில் மிகப்பெரிய மது அடிமையாக மாறிட்டார். இவர் அது மாதிரி மது அடிமையாக மாறலை. பல கடன்காரனுங்க தூங்கி எந்திரிச்சா வீட்டை காலையில் மத்தியானம் சாயங்காலம் மாறி மாறி கடன்காரனுங்க. அவருடைய காதல் மனைவி புஷ்பலதா. அந்த அம்மா திருப்பூர், எங்கூர் புஷ்பலதா. புஷ்பலதா கிறிஸ்டின் அந்த அம்மா. அப்போ அந்த அம்மாவை திருமணம் செஞ்சுக்கிறார். திருமணம் செய்த பிறகு நீங்கள் மிகுந்த இரண்டு பேரும் நல்ல பொருத்தமான ஜோடி. ஏவிஎம் ராஜனை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த கதாநாயகன், சிறந்த மனிதன், மனிதாபிமானி. தியேட்டர்லேயோ அதாவது ஸ்டுடியோவிலையோ அடுத்தவர்களை புண்படுத்தாத ஒரு பக்குவப்பட்ட மனிதர். அவர் அவ்வளோ புகழ் சொல்கிறாங்க. கடன் தொல்லை அதிகமாகி முடியல, கடன்காரன் தப்பிக்கவும் முடியல. நிலத்தை விற்று கொடுக்குறாரு, காரை விற்று கொடுக்குறாரு, பங்களா விற்று கொடுக்குறாரு, வீடு வட்டிக்கு மேலே, சினிமாக்காரன் தான் வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு வட்டி வாங்குவான். லாட்ஜில் மாறி மாறி தங்கியாச்சு, லாட்ஜும் கடனாகி போச்சு. நான் அவர் ரேஞ்சுக்கு ஒரு தரமான ஹோட்டலில் தங்குவார், போய் முனிசிபாலிட்டி லாட்ஜில் தங்குவார். அப்போது நம்ம காலையில் ஒரு 6 மணிக்கு விஷத்தை குடித்து இந்த உயிரை முடிச்சுக்குவோம் இப்படி முடிவு பண்ணிட்டார். மரணம் அடைகிற தேதியை முடிவு பண்ணிட்டார், யாருக்கும் தெரியாது. அப்போது காலையில் 4 மணிக்கு 6 மணிக்கு அவர் விஷத்தை குடிக்க போகிறார். 4, 4:30 மணிக்கு அன்றைக்கி இரவு பூரா தூங்கலை. 4 மணி வரைக்கும் உட்காந்துருக்கார். 4:30 மணி ஆச்சு. 4:30 மணி ஆகும்போது இவர் சிறுவனாக இருக்கிற பொழுது திருச்சியில் ஒரு கிறிஸ்டின் மிஷினரி பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கார். இப்படி படிக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு ஃபாதர் இந்த நல்லா படிக்கிற மாணவனை பேர் சொல்லி கூப்பிடுவாராம். பேர் சொல்லி கூப்பிட்டு அன்பாக வச்சுக்குவாராம். அப்போ அதே பாதிரியார் 4:30 மணிக்கு கூப்பிடுறார். ஏய் சண்முக சுந்தரம், கர்த்தர் உனக்கு ஒத்தாசையாக இருப்பாரா, தப்பான முடிவெடுக்காத. அசாரி ஒரு குரல் கேட்குது. ஏண்டா நம்ம ஃபாதரில் பேசுகிறாரு, வாத்தியாரில் போய் தேடி பார்க்குறாரு, ஆள் இல்லை. இவர் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்தது தான் அந்த ஃபாதர். அது பண்ணி அவர் பார்க்கவே இல்லை. அதே குரல், அதே குரல் எங்கேயோ ஒரு இது கேட்குது. போய் தேடி பார்க்குறாரு. இவர் ஒரு முறை தற்கொலை பண்ண போகிறாரு. ஃபாதர் எப்படி வந்தார் இங்கே? ஃபாதரு மூலம் இயேசு அப்பா அனுப்புனாரா? கர்த்தரை நம்புகிறவன் கைவிடப்படார். சண்முக சுந்தரம் அந்த பழைய பேரை சொல்லி கூப்பிடுறாரு. பள்ளிக்கூடத்தில் அந்த கான்வெண்ட்டில் படிக்கும்போது சண்முக சுந்தரம், புதுக்கோட்டை சண்முக சுந்தரம். டேய் தப்பான முடிவு எடுக்காதடா. இது அவர் இப்படி யோசிக்க வைக்குது. அப்போது அந்த தற்கொலை முயற்சியை ஒரு நாள் தள்ளி போடுறார். தள்ளி போட்டு வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. எனக்கு ஏன் நைட்டு தான் வீட்டுக்கே வராரு. வீட்டுக்கு வந்து காலையில் தான் சாக போகிறோமே, அதனால் வீட்டிலே செத்து போயிடுவோம். இங்கே லாட்ஜில் செத்து அவன் இந்த அனாதையை கடந்து 3 நாள் கடந்து லாட்ஜை ஒட்டச்சு, அதனால் வீட்டிலே இறந்துருவோன்னு வராரு. காலையில் 6 மணிக்கு ஒரு கடன்காரன் வந்து தட்டுறான். தட்டும்போது அந்த கடன்காரன் ஆக்ரோஷமாக வருவானான். ரொம்ப சாந்தமாக வரான். ராஜன், நீ நம்ம அலுவலகத்துக்கு வாயா, வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்போம், நான் வட்டியெல்லாம் குறைச்சிக்கிறேன், வட்டியெல்லாம் குறைச்சிக்கிறேன், அசலை கொடுத்தா போதும், ஏன் ஆஃபீஸுக்கு வா, நீ கணக்கு நீ இப்போ பார்க்குற மாதிரி பல லட்சக்கணக்கான ரூபா கடன்லாம் இல்லை, ஏதோ முடிஞ்சது கொடு வா, ஏன் இப்போ காரெல்லாம் இல்லை விற்றுட்டு ஏன் கார்லேயே போகலாம் வா. அவர் கார்லேயே ஏற்றிட்டு போய் காப்பி வாங்கி கொடுக்குறாரு. பாப்போம் காப்பி குடிக்கிறாரு. காப்பி குடிச்சிட்டு காலையில் சிற்றுண்டி அவரே வாங்கி கொடுக்குறாரு. கர்ண கொடூரமாக வர்ற கடங்காரன் ஆச்சரியமாக இருக்குது.
கருணா மாறிட்டான்.
சூடாக காப்பி கொடுக்குறாரு. போய் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. பிளட்ஜர் கிச்சர் கணக்கு நோட்டெல்லாம் பார்த்து கீத்து கொடுக்க வேண்டிய காசில் பாதி கொடுத்தா போதுங்கிறான். யார்? அந்த கந்துவட்டி ஃபைனான்ஸு. ஏன் அவனுக்குள்ளே எப்படி ஒரு மாற்றம் வந்தது? தனக்குள்ளே எப்படி ஒரு மாற்றம் வந்தது? மேலே ஏசப்பா என்னை காப்பாற்று, ஏசப்பா அவனுக்கு நல்ல புத்தியை கொடு. நீங்கள் இயேசு தன்னை ஆணியை அடிக்கிற போது கூட பாவிகளே மன்னிச்சிருங்கிறார். அவனுங்களை இப்போ கோபமே படலை. தன்னை, தன்னுடைய உடலை, தன்னுடைய உயிரை நீங்கள் கொடுமைப்படுத்துகிறவனை பார்த்து என்ன சொல்கிறார் ஜீசஸ்? பாவிகளை மன்னிச்சு தெரியாமல் செய்கிறானு அப்பாவிக. தன்னை ஆணியை வச்சு அடிக்கிறான் மரத்தில், தன்னை கொல்றான், சாட்டையில் அடிக்கிறான், ஜவுக்கில் அடிக்கிறான். அவனை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? பாவிகளை அவன் பாவம் யாரோ ஏவி விட்டு இவன் செய்கிறான், அப்பாவிகளை மன்னித்து விடு. அதே போல தான் ஏவிஎம் ராஜ தொந்தரவு பண்ண பைனான்சியர் கருணை கொடூரமாக வர்ற பைனான்சியரு அன்னைக்கு காலையில் கொடுக்க வேண்டிய காசில் பாதி கொடுத்தா போதுங்கிறான். கணக்கு வழக்கு பார்க்குறான், சூடாக டிகிரி காப்பி வாங்கி கொடுக்குறான், டிஃபன் வாங்கி வீட்டில் இறக்கி விட்டு போகிறான். இவர் பார்க்குறாரு, இது யாருடைய மகிமை?
யார் நம்ம இயக்குவது? அவனை யார் இயக்கியது யார்? இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி எப்படி சாந்தமாக சுரூபியாக வரணும்? தற்கொலை பண்ணுறது அவனுக்கு தெரியாது. தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறதே அவனுக்கு தெரியாது. காலையில் கரெக்டாக 6 மணிக்கு வர்றான், வந்து அவங்காலேயே கூட்டிகிட்டு போகிறான். பாதி காசு கொடுத்தான்னு போதும்னு நினைக்கிறான். நான் முழு காசு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போது இது இயேசுடைய அற்புதத்தால் வந்தது. அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு இன்னொரு கடைக்காரன் வர்றான். வந்து அவன் சொல்கிறான், ஏப்பா ஏவிஎம் சரவணா, நீ தப்பாக எந்த முடிவும் எடுத்துடாத. உன்னை தேடி தேடி பார்த்தேன், ஆளைய காணோம். உன்னைய தேடி தேடி பார்த்தேன், உன்னை ஆளையவே காணோம். நீ எங்கேயும் வெளியில் அங்கே தங்கியிருக்க, இங்கே தங்கியிருக்க, ஒளிஞ்சிருக்க, ஒரு நாளைக்கு ஒரு லாட்ஜில் தங்கலாம் சொல்கிறாங்க. அதனால் தப்பாக தற்கொலைகள் பண்ணிக்காதப்பா. யார் சொல்கிறா? இன்னொரு ஃபைனான்சியல், இன்னொரு கடைக்காரன். நீ எனக்கு அந்த வீட்டை கொடுத்த, காரை கொடுத்த, அதுக்கு அதை கொடுத்த கொடுத்த, அதனால் உயிரோடு வந்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம். தயவுசெய்து செத்துக்கிட்டு போயிடாதப்பா. எங்கே போய் சுடுகாட்டிலே போய் வாங்குறது? அதாவது நீங்கள் வட்டி தொழில் பண்ணுறவன் இதயத்தை எடுத்து கீழே வச்சுருவான். மனிதாபிமானமே இல்லாதவன் தான் என்ன தொழில் பண்ணுவான்?
வட்டி தொழில்.
வட்டி தொழில் பண்ணுவான். நீங்கள் இஸ்லாமில் சொல்கிறான், உலகத்திலே கொடூரமான தொழில் எது? வட்டிக்கு விடுவதுதான். அதனால தான் நீங்கள் அரபு நாடுகளில் எல்லா வங்கி கூட வட்டி கூட வாங்குறதில்ல. தோஹா வங்கி, தேகா வங்கி, உலகத்தில் இருக்கிற அரபு நாட்டில் இருக்கிற வட்டி வங்கிகள் பூராமே உலகத்திலேயே வட்டியே இல்லாத வங்கி அரபு நாடு தான். இங்கே வட்டி மட்டுமே வச்சுருக்கிறது தான் நம்ம நாட்டு வங்கி. அப்போது ஜீசஸ் நம்மளை இயக்குகிறார். ரெண்டாவது கடன்காரன் அமைதியாக போயிட்டான். அப்போது தொடர்ச்சியாக அன்னைக்கு வீட்லேயே இருக்கார். வீட்டில் இருந்தால் அத்தனை கடன்காரனும் கியூ கட்டி வர்றான். கியூ கட்டி வந்து இதே பதிலை சொல்கிறான். என்ன பதிலை? ஏவிஎம் ராஜா, தப்பாக எந்த முடிவும் எடுத்துடாத, உன் கடனை மெதுவாக கொடு. அதுக்காக நீ ஆற்றுல குளத்துல வந்து குதிச்சிடாத, கடலை கடலை போய் விழுந்துடாத, கடலை கடலை போய் விழுந்துடாத. உன்னை நான் பார்த்தே இப்போ பல நாள் ஆச்சு. கேட்டேன், அங்கே ஒளிஞ்சிருக்க, இங்கே ஒளிஞ்சிருக்க, அந்த ஹோட்டலில் இந்த ஹோட்டலில் இருக்கு. அதனால் நீ கடலில் ஆற்றுல கீற்றுல கூவத்துலலாம் குதிச்சிடாத, உன் காசை மெதுவாக கொடு. இது அந்த கடங்காரன் பூராமே இவரை அன்பா உபசரிப்பா, மேற்கொண்டு உனக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லி செய்கிறேன். அப்போ தான் அவர் பார்க்குறாரு, இயேசுவனுடைய மகிமை, இயேசுவனுடைய இரக்கம் இந்த பாவிகளை பூராமே மன்னிச்சிருச்சு. சாவுடா, வட்டி கொடுறா, காசை கொடுறா, தொலைச்சிருவேன், கடத்திட்டு போயிடுவேன், ஆளை தூக்கிடுவேன். யார் சொல்லுவா? இதெல்லாம் வட்டிக்காரன் பாசை. கோர்ட்டுக்கு இழுத்துருவேன், கூண்டில் ஏற்றிடுவேன், தெருவில் வச்சு அடிப்பேன். இதை இப்படி இதுக்கெல்லாம் மான மரியாதைக்கு பயந்த ஏவிஎம் ராஜன் என்ன வட்டிக்காரன், ஃபைனான்ஸ்காரன், மீட்டர் வட்டிக்காரன், ஸ்பீடு வட்டிக்காரன் எல்லாம் நீ மெதுவாக கொடுப்பா, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் எடுத்துடாத.
என்ன பண்ணுறாரு ராஜன், தனக்கு கண்டிப்பாக ஏசப்பாவுடைய அனுகிரகம் இருந்த காரணத்தினால் நமக்கு ஒரு அற்புதங்கள் நடந்திருக்கு. அதனால் மீதி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம இயேசுவுக்கு தொண்டு செய்வதுதான் சால சிறந்தது. அங்கி வெள்ளை அங்கி போட்டுறார், பாதிரியாராக மாறிடுறார். பாதிரியாராக மாறி அவர் கடைசியாக என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து மீதி காலத்தை இயேசுவுக்கு தொண்டு ஊழியம் செய்வதின் மூலம்தான் நம்ம இந்த மக்களுக்கு சேவை செய்யணும். மந்தவெளி சர்ச்சில் போய் தன்னை முழு நேர ஊழியக்காரனாக மாற்றிக்கொள்ளுகிறார். முழு நேர கிறிஸ்துவ பாதிரியாக மாற்றிக்கொண்டு வெள்ளை அங்கி அணிவித்து நீங்கள் எங்கெங்கே ஜெபக்கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் ஜெபக்கூட்டம் செய்வது தான் அவருடைய பணி. கருமாரி பக்தனாக, முருக பக்தனாக, சிவபக்தனாக, நீங்கள் என்ன சொல்ல போனால் நீங்கள் மிகப்பெரிய மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குணம் காக்கும் வேலையா, அப்படி மிகப்பெரிய முருக பக்தனாக இருந்தவர் இப்போ 88 வயசு. அவர் இப்போ மந்தவெளி சர்ச்சில் ஆரம்பித்த அந்த தொண்டு ஊழியம் இப்போ வள்ளுவர் கோட்டம், இப்போ பல இடங்களில் நீங்கள் எங்கே ஜெப கூட்டம் நடத்தினாலும் சரி, நீங்கள் கஷ்டம் ஜெபம் பண்ணுங்கன்னா உடனே அவரே கிளம்பி வந்துடுவார்.
இலவசமாக பண்ணுவார்.
இலவசமாக ஜெப கூட்டம் நடத்தி இயேசுக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகராக இருந்து, பட தயாரிப்பாளராக இருந்து தன்னுடைய மரணத்தை தடுத்து நிறுத்தியது நீங்கள் இயேசுவுடைய அந்த அசாரி தாங்கிறார். ஏசப்பாவுடைய எங்கேயோ இருந்து அந்த வந்த குரல் தான். அந்த கான்வெண்ட்டில் நான் பார்த்த அந்த பாதிரியார் என்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பிட்டார், என்னை காப்பாற்றி விட்டார். அதனால் மீதி காலத்தை கருமாரியம்மனாக, முருக பக்தனாக இருந்த நான் இப்பொழுது இயேசுவுக்கு தொண்டூழியம் செய்வதன் மூலம்தான் இந்த பிறவிக்கான பயனை நான் அடைந்திருக்கிறேன். நீங்கள் அந்த அம்மா முதலே கிறிஸ்டின், யார்? புஷ்பலதா, அந்த அம்மா முதலே கிறிஸ்டினு. அதனால் அது இவரும் கிறிஸ்துவராக மாறுறதுனால இந்த குடும்பத்தில் எந்த குழப்பமும் இல்லை. அதுதான் அவர்களுக்கான ஒரு மன நிம்மதி. அது நம்ம மதத்தை விமர்சனம் பண்ணக்கூடாது. நான் ஒரு பெரியாரிஸ்ட், அதனால் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களுடைய கடைசி கால நீங்கள் பெருவாழ்வு வாழ்வதற்கான வழியை அவர்களே கண்டுபிடித்து விட்டார்கள்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஏவிஎம் ராஜன் வந்து நல்ல மனிதர், நல்ல நடிகர், அது மட்டும் இல்லாமல் மனிதாபிமானி அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு தானாக மாறுறார். அப்படி மாறினவரை நெகட்டிவாக இப்போ வந்து காட்டுறாங்களே சார், என்ன காரணம்?
இல்லை, சங்கிகளை பொறுத்தவரை நான் பல நேரத்தில் அப்படியே நான் யோசிப்பேன். உலகத்திலேயே கிறித்துவன், முஸ்லீம், புத்தன் இவர்களெல்லாம் தன்னுடைய மக்களை மதங்களை அரவணைத்து கொள்ளுவதற்காகவே அந்த மதம் படைக்கப்பட்டிருக்கு. ஒரு புத்தன் புத்த மதம் எங்கிருந்தாலும் அவனை அரவணைச்சுக்கிறான். புத்த மடத்தில் ஒரு முகமதியன் அவன் ஏழையோ பணக்காரனோ படித்தவனோ படிக்காதவனோ அவனை பள்ளிவாசலுக்குள்ளே தள்ளி நில்லுன்னு சொல்கிறதே இல்லை. நான் கண்ணால் பார்த்துருக்கேன் பல விஷயங்கள். எப்படின்னா, நீங்கள் பார்த்தவர் சொல்லியும் கேட்டிருக்கேன். மு இஸ்மாயில், உயர்நீதிமன்ற நீதியரசர், அவர் நீங்கள் பள்ளிவாசலில் தொழுவார். அவருக்கு பக்கத்தில், அதுக்கு பக்கத்திலேயே நீங்கள் அவரும் 5 வேளை தொழுகை, அஞ்சு ஆறா அஞ்சு ஐந்து வேளை, அந்த 5 வேளை தொழுகை செய்வதற்கு கருவாடி விற்கிற ஒரு ஏழை பாய், அவரும் தொழுவார், அல்லாம இவரும் தொழுவார்.
5 வரை.
இதுதான் நீங்கள் ஒரு முகமதியனுக்கான அடையாளம். கிறித்துவனை பொறுத்த வரைக்கும் ஜீசஸை போய் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், தள்ளி நில்லுன்னு அன்டச்சபிள்னு சொல்கிறதில்ல. ஆனால் இந்து மதம், இந்த சங்கிக முட்டாப்பைய சங்கிக அரவணைக்காத இந்து மதம், என்னை தள்ளி நிற்க சொல்லுகிற இந்து மதம், தெரியாமல் பிறந்துட்டான்டா, சாகும்போது இந்துவாக சாக விரும்பவில்லைன்னு டிக்ளேர் பண்ணவன் யார்? உலக அறிவாளி அம்பேத்கர். சீர்திருத்தம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மதத்தில் வெளியேறிட்டேன்னா என்னை புத்தன் சொல்லிடுவான், நான் சொல்றதை கேட்க மாட்டான். பௌத்தன் சொல்லிடுவான். நீ பௌத்த மதத்துக்கு போயிட்ட, ஏறக்குறைய 5 லட்சம் தலித்துக்களை புத்த மதத்துக்கு மாத்துறார். இந்தியாவில் தோன்றிய புத்த மதத்தை அழித்தவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பன மதம் தான் இந்து மதம், இந்து மதம் தான் பார்ப்பன மதம். அது தமிழர் மதம் அல்ல, மலையாளி மதம் அல்ல, ஆந்திராவுக்கான மதம் அல்ல, ஒரிசாக்கார மதம் அல்ல, யூபிக்கார மதம் அல்ல. இந்து மதம் என்பது பார்ப்பன மதம். பார்ப்பன மதம் தான் இந்து மதம். அதனால் சங்கிகள் ஏவிஎம் ராஜனை விமர்சனம் செய்வதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்களை ஒட்டி மதம் மாறுவதும் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வதும் அவரவர் விருப்பம். அந்த தனிமனித வாழ்க்கையை ஒரு சமூக பிரச்சனையாக்கி சமூகத்தில் கலவரங்களை ஏற்படுத்துவது சங்கிகளின் பழக்கம். அது குறித்து மிகவும் விளக்கமாக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மதம் மாறியது பல விஷயங்கள் குறித்து இந்த காணொலியில் திரு தமிழா தமிழா பாண்டியன், மூத்த ஊடகவியலாளர் தமிழா தமிழா பாண்டியன் விளக்கியிருக்கிறார். அதை கண்டோம். நன்றி.